Hi friends, welcome to our Rikshi channel. இன்றைக்கி நம்ம அந்த கற்பூரவள்ளி இலையோட பயன்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். இந்த எங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய ஒரு கற்பூரவள்ளி, இது மாதிரி இன்னும் ரெண்டு மூணு செடி அந்த பக்கம் இருக்குது. இது கொஞ்சம் பெரிய செடி. இந்த கற்பூரவள்ளி வீட்டில் இருக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, சுவாச மண்டலத்தில் எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் இந்த கற்பூரவள்ளி இலைகளை சாப்பிட்டோம் அப்படின்னா, தொடர்ந்து சாப்பிட்டோம்னா அதை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி இந்த கற்பூரவள்ளிக்கு இருக்குது. கற்பூரவள்ளியை வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இப்படி ஒரு இலையை பறிக்கிறோம் அப்படின்னா, சளி அதிகமாக இருக்குது, இருமல் அதிகமாக இருக்குது, கபம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு இலையை பறித்து நல்லா கழுவிட்டு இதில் ரெண்டு மிளகை மட்டும் வச்சு நல்லா வெத்தலை மடிக்கிற மாதிரி இப்படி நல்லா மடிச்சுக்கணும். இப்படி மடித்து அப்படியே நல்லா சாப்பிட்டோம், நல்லா சாறு அப்படியே மெழுகு ரெண்டு மிளகோட சுவைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படியே படிப்படியாக சளி வந்து குறைய ஆரம்பிக்கும். இது குழந்தைங்களா இருந்தாங்கன்னா இந்த சாறை புளிஞ்சு இந்த கையில் வச்சிருக்கும் நல்லா வாசனை அப்படியே நல்லா கமகமான்னு இருக்குது, கை ஃபுல்லாக வாசனையாக இருக்குது. இந்த சாறை எடுத்து அதில் தேன் கலந்து குழந்தைங்களுக்கு சொட்டு மாதிரி கொடுக்கணும். ஒரு வயசு குழந்தையா இருந்தால் ஒரு சொட்டு, அஞ்சு வயசு குழந்தையாக்குள்ளே இருக்காங்கன்னா ஒரு அஞ்சு சொட்டு அப்படி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். பெரியவங்களா இருந்தால் அப்படியே நம்ம வந்து அஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்க அப்படியே இலையில மிளகு வச்சு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இப்படி சாப்பிடும் போது நமக்கு வந்து சளி, இருமல், கபம், நெஞ்சு சளி எல்லாமே கரைஞ்சி வெளியே வரும். இப்போ வீட்டில் ஒரு சின்ன பூச்சி கடிச்சிரும், இல்லை எறும்பு கடிச்சிரும், அந்த மாதிரி ஒரு சின்ன தடிப்பு, ஸ்கின்ல சின்ன சின்ன ரேசஸ் மாதிரி வருதுன்னா இந்த சாறு இப்படி எடுத்து நல்லா நசுக்கி, சும்மா கையிலேயே இப்படி நசுக்கினா ஒரு சாறு மாதிரி வரும். அந்த சாறு அந்த கடிப்பட்ட இடத்துல, அந்த தடிச்சிருக்க இடத்துல நீங்கள் அதை அப்ளை பண்ணீங்கன்னா அந்த தடிமன் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து வந்து இது அதிகமாக இருக்குது. ஸோ நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஓமவல்லி இலைக்கு வந்து க கற்பூரவள்ளி இலைக்கு வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து இப்போ நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அது கொஞ்சம் லைட்டாக காரத்தன்மை அதிகமாக இருக்கும், அந்த அப்படியே காட்டு அதிகம் இருக்கும், ஒரு மாதிரி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். சில பேருக்கு அந்த வாசனை பிடிக்காது. அப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு இந்த பஜ்ஜினா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ இந்த இலையை அப்படியே ஃபுல்லாகவே பறித்து நல்லா அலசிட்டு நம்ம பஜ்ஜி போடுற பஜ்ஜி மாவில் இதை அப்படியே இந்த இலையை முழுசாக பறித்து அப்படியே டிப் பண்ணி எண்ணெயில் போட்டு எடுத்து கொடுத்தோம்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. வெறும் சாப்பிட கஷ்டப்பட்டாங்கன்னா அப்படி கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது போய் உள்ளே போய் சேர்ந்து சளியை கரைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுற மெத்தட், குழந்தைங்களுக்கு வந்து பஜ்ஜி மாதிரி போட்டு கொடுப்போம், சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் இன்னும் இந்த ஓமவல்லி இலைகள்ல நிறைய பலன் இருக்குது. மலச்சிக்கல் நீக்கக்கூடிய தன்மை வந்து இந்த ஓமவல்லி வந்து இலைக்கு வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் எல்லார் வீட்லையும் வளர்க்கக்கூடிய செடி அப்படின்னா ஒன்று துளசி செடி, ரெண்டாவது ஓமவல்லி செடி. இது எல்லா வீட்லையும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செடி. எல்லாருமே உங்கள் வீட்டில் வளங்க. இந்த இதை நீங்கள் கேட்டு பயனடைவீங்கன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி கலை. பாய் பாய்.